Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். சென்னை சூளைமேடு பகுதியில தீபா என்ற நாற்பத்தி ரெண்டு வயதுடைய இளம்பெண் இந்த தமிழ்நாடு அரசினால் அரச படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இது ஒரு மிகப்பெரிய அரச பயங்கரவாதம். இன்றைக்கு நேற்று நடப்பது கிடையாது. தொடர்ச்சியாக சென்னை போன்ற பெருநகரங்கள்ல இந்த கால்வாய் பணிகளால, சாலையோர பணிகளால, சாலையில பாலம் அமைப்பதற்காக தோண்டப்படக்கூடிய அந்த பள்ளங்கள்ல தொடர்ச்சியாக கவனக்குறைவால ஏகப்பட்ட உயிர்கள் இறந்திருக்கிறது. அப்படிதான் நேற்று சூளைமேடு பகுதியை சார்ந்த நாற்பத்தி ரெண்டு வயதான தீபா என்ற பெண் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க போகும்போது அந்த இடத்துல மழைநீர் வடிகால் பள்ளம் வந்து தோண்டி வச்சிருந்திருக்காங்க. அதுல வந்து இவனுக்கு வந்து இரும்பு தகரத்தை போட்டு என்னவோ போட்டு மூடி வச்சிருக்காங்க. அதன் மீது கால் வைத்ததால் தவறி உள்ள விழுந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரம் உயிருக்கு போராடி அங்கேயே இறந்திருக்கிறாங்க. இரவு அந்த பள்ளத்துல விழுறாங்க. காலையில தான் அவருடைய உடல் கண்டெடுக்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அப்புறமா தான் பிரேத பரிசோதனை எல்லாம் செஞ்சு அப்புறமா தான் அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையெல்லாம் வந்திருக்கு. அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில கிட்டத்தட்ட அரை மணி நேரம் உயிருக்கு போராடி அவர் இறந்திருக்கிறார் அப்படின்ற செய்தி வந்திருக்கிறது. இது முழுக்க முழுக்க இந்த தமிழ்நாடு அரசினுடைய படுகொலை. ஏனென்றால் சென்னை முழுக்க இவங்க சொன்னாங்கல்ல, பிரியா மேயர் சொன்னாங்கல்ல, நாங்க நாலாயிரம் கோடி ரூபாய் இந்த மழைநீர் வடிகால் பணிகளுக்காக ஒதுக்கி இருக்கிறோம்னு சொல்லிட்டு நாலாயிரம் கோடி ரூபாய் சென்னை மழைநீர் வடிகால் பணிகளுக்காக நாங்க ஒதுக்கி இருக்கிறோம், அதனுடைய பணிகள் வந்து எழுபது சதவீதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. அமைச்சர் பாத்தீங்கன்னாக்க எண்பது சதவீதம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. சேகர் பாபு அவரு கேட்டீங்கன்னாக்க எண்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போய் கேட்டாக்க தொண்ணூறு சதவீதம் முடிவடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெறும் சதவிகித கணக்கிலேயே இவனுங்க பேசிக்கிட்டு இருப்பானுங்க. ஆனால் உண்மை நிலை என்ன, உண்மை கள நிலவரம் என்னன்னு சொல்லிட்டு சென்னையில இருக்கக்கூடிய நீங்க யாராவது ஒரே ஒரு பைக்கை வாடகைக்கு எடுத்துட்டு நான் வேணா பெட்ரோல் காசு கூட தரேன், ஆஹ் நான் சொல்ற ஏரியாக்கெல்லாம் போய் பாருங்க, நான் பல ஏரியாக்கள் சொல்றேன், சென்னையில இருக்க அத்தனை ஏரியாக்களுமே சொல்றேன், போய் அந்த ரோடுகள்ல போய் பாருங்க, அந்த சாலை ஓரங்கள்ல போய் பாருங்க, எல்லா சாலைகளுமே தரமற்ற சாலைகள், குப்பைகள், குப்பைகள். சென்னை முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை சாலைகளும் குப்பைகள். பணக்காரர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய சாலைகள் மட்டும்தான் பார்ப்பதற்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், தவிர அங்க கூட குண்டு குழியுமா தான் இருக்கும். பெரும்பாலும் சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை சாலைகளும் குப்பை தரத்திற்கு சமம். அப்படியே ரோடு இன்னைக்கு போட்டா கூட நாளைக்கே தண்ணி பழுப்பு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் பள்ளம் நோண்டுவான். அடுத்து நாங்க ஃபைபர் கேபிள் புதைக்கிறோம்னு சொல்லிட்டு ஒருத்தன் பள்ளம் நோண்டுவான். நாங்க மின்சாரத்தை தரைக்கடியில கொண்டு போறோம்னு சொல்லிட்டு பள்ளம் நோண்டுவான். அந்த பள்ளத்தை அப்படியே மண்ணை போட்டு மூடிட்டு போவானுங்க. அப்புறம் மண்ணு உள்ள இறங்க இறங்க அது பள்ளமா மேடு பள்ளமா அப்படியே இருக்கும். இன்னைக்கு ரோடு போட்டானா நாளைக்கே அதை நோண்டுவதற்கு எல்லாரும் ரெடியா இருப்பானுங்க. சென்னை குடிநீர் வாரியம் வந்து அதை நோண்டும், பாதாள சாக்கடை திட்டத்துக்காக அந்த ரோட்டை நோண்டுவாங்க, கரண்ட்டுக்கு புதைக்க கரண்ட் கம்பி புதைப்பதற்காக நோண்டுவானுங்க, அப்புறம் ஃபைபர் ஆப்டிக் கேபிள் புதைக்கிறதுக்காக நோண்டுவானுங்க. எல்லாத்துக்கும் நோண்டி போட்டு சென்னை முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை சாலைகளுமே தரமற்ற குப்பை சாலைகள்.
சரி, அந்த பள்ளம் நோண்டுறாங்கல்ல, ஒரு சிறு பாலம் கட்டுறாங்க அல்லது ஒரு பாதாள சாக்கடைக்காக பள்ளம் நோண்டுறாங்க அப்படின்னாக்க உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை அந்த இடத்துல பண்ணணும். அந்த இடத்துல தடுப்புகளை அமைக்கணும். தனிப்பட்ட முறையில நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். நானே கொண்டு போய் வண்டியை கொண்டு போய் ஒரு தடவை அந்த மழை நீர் பள்ளம் வந்து காபா எடுத்த இதுல கொண்டு போய் நானே வண்டியை கொண்டு போய் விட்டுருக்கேன். நானே தனிப்பட்ட முறையில சென்னையில பாதிக்கப்பட்ட நபர் தான் நானும். அந்த ஆதங்கத்துலதான் நானும் சொல்றேன். அப்போ அந்த பெண் இன்றைக்கு உயிரிழந்திருக்கிறாங்க. அப்ப அந்த பாதுகாப்பு உபகரணங்கள் எதுவுமே எங்கேயுமே செய்யப்படுவது கிடையாது. நீங்க இப்ப கூட சென்னையில போய் பாருங்க, எங்கேயாவது பள்ளம் நோண்டி வச்சிருக்காங்கனாக்க அதிகபட்சம் இவருடைய பாதுகாப்பு உபகரணம் என்ன தெரியுமா? ரெண்டு குச்சை நட்டு விட்டு ஒரு சின்ன ஒயிட் கலர் பேப்பர் மாதிரி இருக்கும். நீங்க நிறைய இடத்துலலாம் சாலைகளை பார்த்திருப்பீங்க. அதுல வந்து ரெட் கலர்ல அபயம், சாலை பணி நடைபெறுகிறது, டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு மண்டை ஓடு படத்தை போட்டு ஒரு இவ்வளவு சைஸ்ல இருக்கும் ஒரு சின்ன பேப்பரை பேப்பர் ரோலை அப்படியே சுத்தி வச்சிருப்பானுங்க. ஒரே ஒரு பேப்பர் ரோல இவ்வளவு பெருசா இருக்கும். அதை அந்த குச்சி நட்டு அந்த குச்சியில சுத்தி வச்சிருப்பானுங்க. இதுதான் இவனுங்களுடைய அதிகபட்ச உச்சகட்ட பாதுகாப்பு ஏற்பாடு. அந்த பள்ளத்துல யாரும் விழக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்ப கூட சென்னையில எந்த ஒரு பகுதியிலும் போய் பாருங்க, அதிகபட்ச உச்சகட்ட பாதுகாப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க அந்த ஒரே ஒரு கவரை சுத்தி வச்சிருப்பானுங்க. ஒரு இரும்பு தடுப்பு அமைக்க மாட்டாங்க. அங்க உள்ள ஒரு சின்ன பாலம் கட்டுறாங்க அப்படின்னா கூட அதுல இருக்கக்கூடிய கம்பிகள் அப்படியே நீட்டிக்கிட்டு நீட்டிட்டு மேல வானத்தை நோக்கி இருக்கும். எவனாவது வண்டி கொண்டு போய் விட்டானாக்க அப்படியே கம்பியில சொருவி சாக வேண்டியதுதான். அந்த கம்பியை மடக்கி கூட விட மாட்டானுங்க. அப்போ ஒரு இரும்பு தடுப்பு அமைக்க மாட்டானுங்க, ஒரு தகர ஷீட்டு தடுப்பு கூட அமைக்க மாட்டானுங்க. ஒரே ஒரு பேப்பரை சுத்தி விட்டுட்டு இதுதான் பாதுகாப்பு ஏற்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அழகா பள்ளம் நோண்டி வச்சுட்டு போயிடுவானுங்க. தொடர்ச்சியாக இது போன்ற மரணங்கள் சென்னை, அதன் சுற்றுவட்டார பகுதி, பெருநகராட்சி எல்லா இடங்களையும் இது போன்ற மரணங்கள் தொடர்ச்சியாக நடந்துட்டு வருது. இந்த அரசு ரொம்ப அலட்சியமா கடந்து போயிடுது. ஒரு தடவை வருஷத்துல யாரும் ஒருத்தவன் சாவறான் கீழே விழுந்து, ஒரு உயிர் தானே அப்படின்னு இவர்கள் ஈஸியா கடந்து போயிடுறாங்க. அந்த ஒரு உயிர் போனதால அந்த குடும்பம் வாழ்நாள் முழுக்க பாதிக்கப்படும் என்பது ஒருபோதும் இந்த அரசினுடைய கவனத்துக்கு எடுத்துக்கொள்வதே கிடையாது. இன்னைக்கு அந்த தீபா என்ற நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயதுடைய வாழ வேண்டிய பெண் வந்து இறந்துட்டாங்க. அவருடைய பிள்ளைகளுக்கு யார் பதில் சொல்லுவா? ஒருவேளை அவர்களுக்கு பெண் குழந்தையோ ஒரு ஆண் குழந்தையோ இருக்கிற மாதிரி தான் அந்த பெண் குழந்தையை யார் வளர்ப்பா? என்னதான் தந்தை இருந்தாலும் பாட்டிகள் இருந்தால் கூட ஒரு தாயினுடைய வளர்ப்பை போல அந்த பெண் பிள்ளையை வளர்க்க முடியுமா? அப்போ ஆயுள் முழுக்க அந்த பெண் குழந்தையினுடைய மனதுல இப்ப இருக்குமா இருக்காதா, எங்க அம்மா இப்படிதான் விழுந்து செத்தாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த அரசு வந்து அப்படியே சாதாரணமா கடந்து போயிடுது. வருஷத்துக்கு யாரோ ஒண்ணு ரெண்டு பேர் தானே விழுந்து சாவறான், இதனால என்ன? ஏன் ஒரு பேரிகேடு வாங்கி வைக்கிறதுக்கு அந்த இடத்துல உங்களுக்கு என்ன வந்துச்சு? அந்த இடத்துல ஒரு கலர் கலரான ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன வந்துச்சு? எவ்வளவு செலவாயிட போகுது? அந்த பேரிகேடுனா அப்படியே அழிஞ்சு போறதா? அல்லது ஒரு தகர ஷீட் அடிச்சு விட்டா என்ன உங்களுக்கு? அது அடுத்தடுத்த பணிகள் நடக்கக்கூடிய இடத்துக்கு அப்படியே மாத்திக்கிட்டே இருக்கலாமே, அது ஒன்றும் வீண் செலவு கிடையாது. இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு ஒரு அந்த இடத்துல ஒரு தடுப்பு அமைச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும் இல்ல. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை கண்டித்து இன்றைக்கு ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு, கண்டித்து பேசியும் இருக்கிறார். என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, சென்னை சூளைமேடு பகுதியில் நேற்றைய தினம் மூடப்படாமல் இருந்த மழைநீர் வடிகால் பள்ளத்தில் விழுந்து தீபா என்ற பெண் உயிரிழந்ததாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது.
மூடப்படாமல் இருந்த மழைநீர் பனி பள்ளத்தை பல மாதங்களாக மூடுவதற்கு அப்பகுதி மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்தும் அக்கறையற்று நடவடிக்கை எடுக்காமல் இருந்த காரணத்தினால் இந்த உயிர் பலி நடந்திருக்கிறது. உயிரிழந்த பெண்ணின் உடற்கூராய்வு அறிக்கையில் சுமார் அரை மணி நேரம் அவர் உயிருக்கு போராடியதாக வரும் தகவல்கள் பதைபதைக்க வைக்கின்றன. மழைநீர் வடிகால் பணிகள் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் முடிவடைந்து விட்டது, தொண்ணூத்தி ஏழு சதவீதம் முடிவடைந்து விட்டது என்று நான்கரை ஆண்டுகளாக சதவீத கணக்குகளை போட்ட பொம்மை முதல்வர் அரசின் அமைச்சர்களும் சென்னை மேயரும் இந்த உயிரிழப்புக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? ஆண்டுதோறும் நடக்கும் இது போன்ற மரணங்களை ஒருபோதும் ஏற்க முடியாது. இதெல்லாம் எந்த பேக்கேஜில் வரும் என்று திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்வாரா? மழைநீர் வடிகால் பணிகள் முடிந்த பாடில்லை, மழைநீரும் வடிந்த பாடில்லை, அப்பாவி உயிர்கள் பறிபோவதை தடுக்க வக்கில்லை. இப்படிப்பட்ட ஒரு அவல ஆட்சி இருந்து என்ன பயன்? தீபா உயிரிழப்புக்கு ஸ்டாலின் மாடல் திமுக அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும். அவரது குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் இந்த அரசு உடனடியாக வழங்க வேண்டும். மழைநீர் வடிகால் பணிகளை இனியாவது பாதுகாப்பு நெறிமுறைகளோடு மேற்கொள்ள வேண்டும் என மு க ஸ்டாலின் மாடல் அரசை வலியுறுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு காட்டமான அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, இது முழுக்க முழுக்க ஒரு அரச படுகொலை. அரசே இதை வந்து அரசின் கவனத்துக்கு போயும் கூட அரசு மெத்தன போக்கால் நிகழ்ந்த ஒரு படுகொலை அப்படின்னு தான் சொல்லுவேன். இதற்கு முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்கணும், சென்னை மாநகராட்சி பொறுப்பேற்கணும், அந்த பாலங்கள் கட்டுறது, அந்த கழிவுநீர் வடிகால் வாரியம் இருக்குல்ல, அதனுடைய தலைவர்கள் பொறுப்பேற்கணும். முழுக்க முழுக்க இதற்கு பொறுப்பு யாருன்னா மு க ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இன்றைக்கு அவர் உல்லாச பயணத்தில் இருக்கிறார். ஏதோ ஹனிமூனுக்கு போன மாதிரி போயிட்டு ஜாலியா சுத்திட்டு வராங்க. முதலீடு ஈர்க்க போறன்ற பேர்ல வருஷம் வருஷம் டூருக்கு மட்டும் வக்கனையா கிளம்பிடுறாரு. என்னைக்காவது ஏதேனும் ஒரு பணக்காரர்கள் யாராவது இந்த மாதிரி மழைநீர் வடிகால் பள்ளத்துல விழுந்து இறந்திருக்காங்களா? எந்த அரசியல்வாதியினுடைய ஒரு மகளோ மகனோ யாராவது இந்த மாதிரி பள்ளத்துல விழுந்து இறந்திருக்காங்களா? எந்த சினிமா நடிகர்களுடைய பிள்ளைகளாவது இந்த மாதிரி பள்ளத்துல விழுந்து இறந்திருக்காங்களா? யார் இறந்திருக்கா கீழே விழுந்து? ஒரு சாதாரண சைக்கிள் வாங்க கூட வழி இல்லாமல் நடந்து போகக்கூடியவர் தான் இது போன்ற விபத்துல கீழே விழுந்து மழைநீர் தேங்கி இருக்கும் போது அந்த பள்ளம் உள்ள இருக்கிறது தெரியாம அதுக்குள்ள காலை விட்டு உள்ள விழுந்து உயிரிழந்தவர்கள் தான் அதிகம். இது தொடர்ச்சியாக நடந்து வருது, இன்றைய நேற்றுல தொடர்ச்சியாக நடந்து வருது. அப்ப இதன் மீது உரிய கவனம் செலுத்த வேண்டும். இனிமே சென்னையில எவன் ஒருத்தன் பள்ளம் நோண்டுறானோ, சாலையை சேதப்படுத்துறானோ அவன் மீது வழக்கு தொடுக்கணும். எவன் ஒருவன் சாலையை டேமேஜ் பண்றானோ அவனையே மீண்டும் பழைய நிலைமைக்கு அதை சரி பண்ணுவதற்கு அவனையே வலியுறுத்தணும். ஏதேனும் ஒரு பாதுகாப்பற்ற ஒரு பணிகள் அந்த சாலை ஓரங்களை நடைபெறுதுனாக்க அதற்கு உரிய பாதுகாப்போடு அந்த பணிகள் நடைபெறுவதை அந்த கட்டுமானத்தினுடைய நடத்தக்கூடிய பொறியாளரும் உறுதிப்படுத்தணும், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எம்பிக்களும் உறுதிப்படுத்தணும். அப்பதான் இது போன்ற மரணங்களை தடுக்க முடியும். ஏதோ ஒரு உயிர் எங்கோ இறந்துருச்சுன்னு சொல்லிட்டு நீங்க ஈஸியா கடந்து போயிட்டீங்கன்னா நாளைக்கு உங்க வீட்டுல ஒரு உயிர் அந்த மாதிரி போகலாம். இப்ப நான் பர்சனலா பாதிக்கப்பட்டேன்னு சொன்னேன்ல, அன்றைக்கு என் உயிர் போயிருந்தால் நான் இன்றைக்கு இங்க உட்காந்து பேச முடியாது. அப்போ எல்லோரும் ஏதேனும் ஒரு விதத்துல இந்த பாதிப்புல இருந்து நீங்க கடந்து வந்திருப்பீங்க, இதுல இருந்து தப்பி வந்திருப்பீங்க.
அப்போ உங்களுக்கே கூட அது நிகழ்ந்திருந்தா நீங்க இன்னைக்கு இருப்பீங்களா? அப்ப நாளைக்கு யாருக்கு வேண்டுமானாலும் நடக்கலாம். அப்போ எந்த ஆட்சி வந்தாலும் இனியாவது கவனமாக இருக்க வேண்டும். இது போன்ற அற்ப விஷயங்களுக்கெல்லாம் கவனக்குறைவால் எல்லாம் ஒரு உயிர் பறிபோவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது, அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது என்பதை இந்த தமிழக மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக இவர்கள் சென்னை மாநகராட்சியில நாங்க புதுசா சாலை போடுறோம், பாதாள சாக்கடை கட்டுறோம், சாலையோர சாக்கடை கட்டுறோம், மழைநீர் வடிகால் பள்ளங்கள் நாங்க தோன்றோம், கால்வாய்கள் தோன்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் தொடர்ச்சியாக டண்டர் மேல டண்டர் விட்டு பணத்தை தான் அடிக்கிறானுங்களே தவிர சென்னையில் ஒரே ஒரு சாலை கூட தரமான சாலை கிடையாது. மொத்த பணத்தையும் சுருட்டிட்டானுங்க. மழை நீர் எல்லா இடத்துலயும் தேங்கி நிக்குது. அரை மணி நேரம் சென்னையில ஒரு வலுவான மழை பெஞ்சா சென்னையை வெள்ளக்காடுங்க. அந்த நிலைமை தான் இன்றைக்கு நீடிக்குது. ஒரே ஒரு இடத்துல கூட கழிவுநீர் கால்வாய்கள் முழுமையாக அந்த பணிகள் நடைபெறவில்லை. ஒரே ஒரு ஏரியாவுல கூட ஒரு சாலை கூட தவறாமல் நன்றான சாலை கிடையாது. ஒரு ஏரியாவுல பத்து சாலை இருக்குனாக்க அந்த பத்து சாலையும் மேடும் பள்ளமும் குடியுமா தான் இருக்கு. யாருக்காவது கூட்டு போய் காட்டினா சொல்லுங்க, வா நான் கூட்டு போய் காட்டுறேன். இல்ல நீ எந்த ஏரியாவுல இருக்குன்னு சொல்லு, நானாவது வந்து பாக்குறேன், நீ காட்டு. ஒரு ஏரியாவுல எல்லா சாலையுமே பர்ஃபெக்டா இருக்குன்னு காட்டுங்க பார்ப்போம். அப்ப எல்லா பகுதியிலுமே இதே போன்ற ஒரு நிர்வாக சீர்கேட்டினால் எல்லா அனைத்து சாலைகளுமே சேதமடைந்து குண்டு குழியுமாக பள்ளமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக அங்க உயிர் பலிகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதனை இந்த தமிழ்நாடு அரசு உடனடியாக கருத்தில் கொண்டு அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணினுடைய குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். அந்த பாதுகாப்பற்ற பணியை செஞ்சாங்கல்ல, பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாம அந்த பணியை செஞ்சாங்கல்ல, அவங்க மேலேயும் உரிய நடவடிக்கை எடுக்கணும். இது ஒண்ணு அப்படியே எஸ்கேப் ஆகி போய்விடக் கூடாது. இதை தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம். எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதை தான் வலியுறுத்துகிறார். நன்றி.